அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், சால்வினை உடைய பெரியோர்களுடைய ஆற்றலை பற்றி சொல்லுகிறார். அது என்ன சொல்றாருன்னா, ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. என்ன சொல்றாருன்னா, சான்றோர்கள், சான்றோர்கள் என்றால் கல்வி, கேள்வி, அறிவு ஆகியவற்றில் உயர்ந்தவர்கள். இவர்களையும் பகைக்கூடிய ஒரு மோசமான ஆட்கள் இருப்பாங்களா இல்லையா? அந்த பகைவர்களை எப்படி வெல்லுவது? கத்தி எடுத்துன்னு குத்த குத்துறதுக்கு போகிறதா, இல்லை பத்து பேர் சேர்த்து தடி எடுத்துன்னு அடிக்கிறதுக்கு போகிறதா, இல்லை வெடிகுண்டு வச்சு அவன் மேலே வீசுறதா, எப்படி அவங்கள பகைவரை வெல்வது? அதுக்கு ஒரு அருமையான ஒரு வழி சொல்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, இப்போ நாம் செயல் செய்கிறோம், நாம் ஒரு செயல் செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம். அந்த தொழில் செய்கிற பொழுது நமக்கு உதவியாளர்கள் இருப்பார்கள். நம்ம கூட இருக்கிற ஒரு விவசாயம் செய்கிறோம்னா அதில் வந்து வரப்பை வெட்டுறவன், அப்புறம் வந்து சமப்படுத்துகிறவன், ஏர் உழுறவன், இந்த மாதிரி பணியாளர்கள்லாம் இருப்பாங்களே, பயிர் நடுறவங்க, களை எடுப்பவங்க, இவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும்? பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு செயலை செய்கிற பொழுது நம்முடைய உதவியாளரிடத்திலே பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி பணிவாக நடந்து கொள்வதே பகைவரை வெல்லக்கூடிய படைன்றார். பகைவரை வெல்லக்கூடியது அதுதான்றார். ஏன்னா எல்லார்ட்டையும் நம்ம பணிவாக இருந்தோம்னா நம்மளை எவனாவது தாக்க வந்தானா கூட நம்ம கிட்ட உதவியாளர்கள் பூரா ஒன்று சேர்ந்து அவனை என்ன பண்ணிடுவாங்க, அவனை எதிர்த்து நம்ம காப்பாற்றிடுவாங்க. நாம் உதவியாளர் பூரா பகைச்சிக்கலாம், பகைவன் தாக்கும்போது நமக்கு என்ன போடான்ட்டு அவன் வேலை செய்கிற கவனிக்காத மாதிரி வேலை செய்ய வேலையில கவனத்தை செலுத்துவான். அதுதான் வள்ளுவர் ரொம்ப நுட்பமாக சொல்றாரு பாருங்க. படைனா ஒரு ஆயுதம். அது என்ன ஆயுதம்? எதிரிகளை வெல்லக்கூடிய ஆயுதம் எதுவென்றால் பணிவு, அடக்கமாக இருத்தல். நாம் நமது உதவியாளரிடத்திலே நாம் பணிவாக நடந்து கொண்டால் அதுவே பகைவர்களை வெல்லக்கூடிய படை. படை என்றால் கருவி அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இப்பொழுது குறளை பார்ப்போமா? ஆற்றுவார் ஆற்றல் பணிதல். ஆற்றுவார் என்றால் ஒரு செயலை மேற்கொள்ளுகின்றவர்கள். ஒரு செயலை மேற்கொள்ளுகின்றவர்கள் ஆற்றல், அந்த செயலை செய்யக்கூடிய ஆற்றல் எது என்றால், திறமை எது என்றால் பணிதல். என்னுடைய உதவியாளரிடத்திலே பணிவாக நடந்து கொள்ளுதல்.
அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. அது அந்த பணிவு சான்றோர் கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றில் உயர்ந்தோராகிய சான்றோர்களுடைய மாற்றார், மாற்றார் என்றால் பகைவர்கள், மாற்றும் பகைவரை அழிக்கக்கூடிய படை, கருவி. என்ன பொருள் இதுக்கு? அதாவது ஒரு செயலை நாம் மேற்கொள்ளுகிற பொழுது நம்முடைய உதவியாளரிடத்திலே நாம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொள்ளுகின்ற அந்த பணிவே பகைவர்களை வெல்லக்கூடிய கருவி கருவியாகும் என்கிறார் வள்ளுவர். இப்பொழுது குறளை மீண்டும் பார்ப்போமா? ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Stooping the helpful persons is the strength of those who can accomplish an undertaking, and that is the instrument with which the great destroy their enemies. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.